ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். பாருங்கள், பழனி முருகனுக்கு நாங்கள் எல்லாரும் மாலை போட்டிருக்கோம். ஸ்கூல் பசங்களுக்கும் லீவு ஆரம்பமாயிடுச்சு. இன்னைக்கு இருந்து ஸ்கூல் பசங்களும் எல்லாரும் மாலை போட்டிருக்காங்க. எல்லாரும் கொடுமுடிக்கு தீர்த்தம் கட்டுறதுக்காக நாங்கள் எல்லாரும் போயிருக்கோம். பாருங்கள், பசங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த கொஞ்ச நாள் இந்த காவேரி ஆற்றுல வந்து தண்ணி இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ இந்த 2-3 நாள் தான் தண்ணி வருதுன்னு சொல்கிறாங்க இங்குள்ளவங்க. பாருங்கள், பசங்களுக்கு தகுந்த அளவு தண்ணி. அவங்க வந்து விளையாடுறதுக்கு ஃப்ரீயாக பாருங்கள், எவ்வளவு சந்தோஷமாக மீன் பிடிச்சி விளையாடுறாங்க. ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணி ஊற்றி நல்லா அழகாக என்ஜாய் பண்ணி வெக்கேஷன் அவங்களுக்கு நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகிருக்குது. அழகாக விளையாண்டுட்ருக்குறாங்க. நல்லபடியாக அந்த முருகன் அருளால் தீர்த்தம் கட்டுறதுக்கான வேலைகளும் ஆரம்பமாகிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருப்போம். பாய்.